சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் மலர்ந்திருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு இனிமையான ஆண்டாக அமைய அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான புதுவருட நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டம் புதிய வருடத்தில் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். மக்களின் கனவுகளை நனவாக்கியே தீருவோம். புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி சபதம். அரசு தரவு கட்டமைப்பில் பாதிப்புகளை ஏற்படுத்த திட்டமா? சைபர் தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணை ஆரம்பம். மொட்டு மீண்டும் மலரும், எம்மை எவராலும் சிதைக்க முடியாது, மஹிந்த இருமாப்பு. Aragalaya Protest எதிரிகள் யார் என்பதை வெளிப்படுத்தியது, மனம் திறந்த சவேந்திர சில்வா. முன்னாள் அமைச்சர் மனுசவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. விரைவில் வெளியாக உள்ள புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள். ரஞ்சன் ராமநாயக்கவிடம் குற்றப்புலனாய்வு பிரிவு தீவிர விசாரணை. வெளிநாடு செல்ல முயற்சித்த இரு தமிழர்கள் கட்டுநாயக்கவில் கைது. இலங்கைக்கான விமான சேவைகளை அதிகரிக்கும் எமிரேட்ஸ்.
மலர்ந்திருக்கும் இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ஆண்டாக அமையட்டும். சமூகம் ஊடகத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். புதிய வருடத்தில் Clean Sri Lanka தேசிய வேலை திட்டத்துடன் உத்தியோகபூர்வ செயல்பாடுகள் ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் இன்று காலை ஆரம்பமாகியுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் நடைபெறுகின்றது. இதேவேளை Clean Sri Lanka நிகழ்ச்சி திட்டத்தை தொடங்கும் தேசிய விழாவை அனைத்து அரசு மற்றும் தனியார் இலத்திரனியல் அலைவரிசைகளூடாக ஒளிபரப்புவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அதனை பார்க்கும் வசதியை அனைத்து அரசு நிறுவன ஊழியர்களுக்கும் வழங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தூய்மையான இலங்கை உறுதிமொழியை வாசிக்க அனைத்து அரசு ஊழியர்களும் நேரலையில் இணையுமாறு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் Clean Sri Lanka தேசிய நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்ததாக அரசு ஊழியர்களின் 2025 புதிய வருடத்திற்கான சத்திய பிரமாணம் இன்று காலை மூதூர் பிரதேச சபையில் பிரதேச சபையின் செயலாளர் வி. சத்தியசோதி தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது மூதூர் பிரதேச சபையில் கடமை புரியும் உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் 2025 புதிய ஆண்டுக்கான சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர்.
இந்த நூற்றாண்டின் தவறவிட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டிற்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி anurakumaradissanayake விடுத்துள்ள புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார்.
அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நாடும் நாட்டு மக்களும் பல தசாப்த காலமாக கண்ட நல்ல கனவுகள் நனவாகும் புதிய யுத்தத்தின் உதயத்துடன் 2025 புத்தாண்டில் இளைஞர்களாகிய நாம் அடியெடுத்து வைக்கிறோம். வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு ஆகிய நான்கு திசைகளையும் இணைத்து அனைத்து மக்களின் நம்பிக்கையையும் பெற்று 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியமைக்க எம்மால் முடிந்தது. அதற்கிணங்க மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த ஆட்சியொன்றை உருவாக்கும் நோக்கில் அன்றிருந்த அரசியல் கலாச்சாரத்தில் பாரிய மாற்றத்தை மேற்கொண்டு மக்கள் ஆணையின் பொறுப்புக்கூறல் மற்றும் பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு நாம் தற்போது துரிதமாக செயற்பட்டு வருகிறோம். கிராமிய வறுமையை ஒழித்தல், கிளீன் லங்கா திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் ஆகியவை நாட்டின் முன்னணி அபிவிருத்தி தேவைகளாக நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அந்த பின்னணியில் சமூக சுற்றாடல் மற்றும் நெறிமுறை புத்தெழுச்சியின் ஊடாக சமூகத்தை மேலும் மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் கிளீன் லங்கா வேலை திட்டம் புத்தாண்டு உதயத்துடன் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த பரிமாற்ற ரீதியான அபிவிருத்தி செயற்பாடுகளினூடாக நாடென்ற ரீதியில் நாம் 2024ஆம் ஆண்டில் நாம் அடைந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேலும் உறுதிப்படுத்த இருக்கின்றோம். அனைவருக்கும் வளமான நாடு, அழகான வாழ்வை பெற்றுக் கொடுப்பதற்காக புதிய மனப்பாங்குகளை மேம்படுத்தி புதிய உறுதிப்பாடுகளை மனதிற்கொண்டு சகோதரத்துவத்துடன் முன்னோக்கி வருவதற்கு 2025 புதுவருட உதயத்துடன் சிறந்த வாய்ப்பு உருவாகி இருப்பதாக நான் உறுதியாக நம்புகிறேன். தேசிய மறுமலர்ச்சிக்காக எங்களுடன் இணைந்து பங்காற்றும் உங்கள் அனைவருக்கும் செழுமையும் ஒற்றுமையும் புதிய நம்பிக்கையும் நிறைந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்றுள்ளது.
அரச இணையதளங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் மூன்றாம் தரப்பினரால் ஊடுருவப்படுகின்றமை அரச தரவு பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாகும். அந்த வகையில் தரவு கட்டமைப்பில் ஏதேனும் பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்காக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றனவா என்பது குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அரசு அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் நேற்றைய தினம் சைபர் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளது. இதேவேளை போலீஸ் திணைக்களத்தின் யூடியூப் தளமும் மூன்றாம் தரப்பினரால் ஊடுருவப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றமை தொடர்பில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்த அமைச்சர் மேலும் குறிப்பிடுகையில், தரவு பாதுகாப்பு தொடர்பில் சிக்கல் காணப்படுகிறது. அதன் காரணமாகவே அரசு இணையதளங்கள் ஊடுருவல் போன்ற சம்பவங்கள் பதிவாகின்றன. இது தொடர்பில் கடந்த சில வாரங்களாக அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருகிறது. அதற்கமைய சில தகவல்களும் கிடைத்துள்ளன. இவ்வாறான சம்பவங்கள் குறித்து உன்னிப்பாக அவதானம் செலுத்தப்பட்டு வருகிறது. தரவு பாதுகாப்பு தொடர்பில் விரைவில் உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அதேபோன்று எந்த வழியில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என்பது குறித்த விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றார். இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் அரிசி மீதான வரி நீக்கப்பட மாட்டாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்கும் வகையில் 77,000 மெட்ரிக் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. தற்போது துறைமுகத்தில் உள்ள சுமார் 11,000 மெட்ரிக் டன் அரிசி இன்னும் ஓரிரு நாட்களில் விடுவிக்கப்படும். கணிசமான அளவு அரிசி தொகை தற்போது நாட்டுக்குள் விநியோகிக்கப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறையின் விநியோக வலையமைப்பில் உள்ள சில சிக்கல் காரணமாக தாமதம் ஏற்படலாம். ஜனவரி மாத நடுப்பகுதியளவில் உள்நாட்டு விவசாயிகளின் அரிசியும் சந்தைக்கு கிடைக்கப்பெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள்ளூர் விவசாயிகளை பாதுகாக்கும் நோக்கிலேயே இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்காக விதிக்கப்படும் வரியை நீக்குவது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தவில்லை. அத்துடன் அரிசிக்கான கட்டுப்பாட்டு வேலையை திருத்துவது தொடர்பிலும் அமைச்சரவை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
மொட்டு கட்சி படுதோல்வி அடைந்துவிட்டதாகவும் அதற்கு இனி எதிர்காலம் இல்லை என்று எவரும் கனவு காணக்கூடாது எனவும் மொட்டு மீண்டும் மலரும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான mahindarajapaksa தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மொட்டு கட்சியை எவராலும் சிதைக்க முடியாது. அது மீண்டெழும் எதிர்வரும் தேர்தல்களில் எமது கட்சி பலத்தை காட்டும். பொய் வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். மொட்டு கட்சி தற்போது ஆட்சியில் இல்லாததன் அருமையை மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். எமது கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும், மக்கள் நிம்மதியாக வாழும் சூழலை ஏற்படுத்துவோம் எனவும் தெரிவித்தார்.
2022ஆம் ஆண்டு நடைபெற்ற Aragalaya Protest எனது உண்மையான நண்பர்கள் மற்றும் எதிரிகள் யார் என்பதை வெளிப்படுத்தியது என ஓய்வு பெற்ற இராணுவ தளபதி சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார்.
பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற சவேந்திர சில்வாவின் பதவி விலகும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கூறுகையில், 2022ஆம் ஆண்டு அறகலய போராட்டத்தினால் ஏற்பட்ட குழப்ப நிலை எனது ராணுவ வாழ்க்கையில் ஒரு சிக்கலான கட்டமாகும். இது எனது உண்மையான நண்பர்கள் மற்றும் உண்மையான எதிரிகள் யார் என்பதை காட்டிக் கொடுத்தது. ராணுவம் என்பது ஒரு உத்தியோகபூர்வ ஆயுதப்படையாகும். இது வெளியில் அல்லது உள்நாட்டில் அரசுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டாலும் மக்களை பாதுகாக்க தயாராக உள்ளது. அறகலய போராட்டத்தின் போது ஆர்ப்பாட்டக்காரர்களை கட்டுப்படுத்த ராணுவத்தினர் குறைந்தபட்ச அதிகாரத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டேன். எந்த ஒரு சாதாரண அப்பாவி குடிமகனும் ராணுவ துப்பாக்கிச் சூட்டில் இறப்பதை நான் விரும்பவில்லை. நிராயுத பாணியான மக்களுக்கு எதிராக அதிகாரத்தை பயன்படுத்தும் ஒருவனாக இருக்க நான் விரும்பவில்லை. இதேவேளை அதிகார வரி பிடித்த ஆட்சியாளர்கள் கூறுவது போல அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும் என்ற தீய நோக்கம் என்னிடம் இல்லை என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது.
கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜாமுனி கமந்த துசாராவினால் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை வழங்கும் போது முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார கையூட்டல் பெற்றிருக்கலாம் என்பதனால் அவரது சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு கோரி இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக உறுதியளித்து பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்கார அண்மையில் கைது செய்யப்பட்டார். அவரது வங்கிக் கணக்கிலிருந்து 27 கோடி ரூபாய் பணம் வைப்பிலிடப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மனுச நாணயக்கார தற்போது வெளிநாடொன்றில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அவரை நாட்டுக்கு வரவழைத்து அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜாமுனி கமந்த துசார தெரிவித்துள்ளார்.
தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பில் உயர் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை ஆராய்ந்து அது தொடர்பில் விரைவில் அடுத்த கட்ட தீர்மானம் எடுக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
அண்மையில் நிறைவடைந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளில் கசிந்த 3 வினாக்களுக்கு புள்ளிகளை வழங்குவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொண்ட தீர்மானத்தை வலுவற்றதாக்கி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட விசேட குழு முன்வைத்துள்ள பரிந்துரைகளில் மிகவும் பொருத்தமான ஒன்றை நடைமுறைப்படுத்துமாறும் உயர்நீதிமன்றம் பரீட்சைகள் திணைக்களத்துக்கு நேற்று உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு தொடர்பில் ஆராயப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவற்றை கருத்தில் கொண்டு மிக விரைவில் புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளையும் வெட்டுப்புள்ளிகளையும் வெளியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதேவேளை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்குள் வெளியிட எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழகங்களுக்கு புதிய விரிவுரையாளர்களை நியமிக்க பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவிற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் நடைபெற்ற கலந்துரையாடல்களை தொடர்ந்து இதற்கான இணக்கம் எட்டப்பட்டதாக ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரத்ன தெரிவித்துள்ளார். புதிய விரிவுரையாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பாக 2 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. இதன்போது தற்போதுள்ள வெற்றிடங்களுக்காக 50% விரிவுரையாளர்களை பணியமர்த்த ஒப்புக்கொள்ளப்பட்டது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பலர் பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு செல்வதனால் அரசு பல்கலைக்கழகங்களில் இந்த வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளன. அத்துடன் புதிதாக நிறுவப்பட்ட மருத்துவ பீடங்களுக்கும் விரிவுரையாளர் வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்கவிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்தியுள்ளனர். கொழும்பு பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையை அவதூறு செய்யும் வகையில் ரஞ்சன் கருத்து வெளியிட்டாரா என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. ரஞ்சன் ராமநாயக்கவிடம் சுமார் 2 மணித்தியாலங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்தியுள்ளனர். சிவில் செயல்பாட்டாளராக நாமல் குமார இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். கர்தினாலை அவமரியாதை செய்யும் வகையில் ரஞ்சன் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பாக ஒளிப்பதிவுகள் தம்மிடம் உள்ளதாக நாமல் குமார தெரிவித்திருந்தார். நாமல் குமார தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் நாமல் குமாரவிடம் மேலும் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெளிநாடு செல்ல முயற்சித்த தமிழர் இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர்.
39 மற்றும் 40 வயதுடைய இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போலியான இலங்கை கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி நேபாளத்தின் காத்மண்டு செல்ல முயற்சித்த வேளையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேபாளத்தின் காத்மண்டுக்கு புறப்படவிருந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானமான AI 282 செல்வதற்காக அவர்கள் விமான நிலையம் சென்றுள்ளனர். எனினும் அவர்களின் கடவுச்சீட்டில் ஏற்பட்ட சந்தேகம் காரணமாக விசாரணை மேற்கொண்ட போது அது போலியானது என அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இலங்கைக்கான விமான சேவைகளை அதிகரிக்க உள்ளதாக எமிரேட்ஸ் விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. எமிரேட்ஸ் நிறுவனம் நாளாந்தம் இலங்கைக்கு 3 விமான சேவைகளை இயக்குவதுடன் அவற்றில் 2 விமான சேவைகள் துபாய் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேரடியாகவும் ஒரு விமான சேவை மாலைதீவின் ஊடாகவும் இயக்கப்படுகின்றன. இதன்படி நாளை முதல் வியாழக்கிழமைகளிலும் இலங்கைக்கான விமான சேவைகள் முன்னெடுக்கப்படும் என எமிரேட்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை வாராந்தம் புதன்கிழமை தவிர்ந்த ஏனைய 6 நாட்களும் இலங்கைக்கான விமான சேவை முன்னெடுக்கப்படும் என எமிரேட்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. உலகெங்கிலும் இன்றைய தினம் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் மலையகத்திலும் புதுவருட கொண்டாட்டங்களும் வான வேடிக்கைகளும் இடம்பெற்றன. இதன்போது நள்ளிரவு 12 மணியளவில் வான வேடிக்கைகள் வெடிக்கப்பட்டதுடன் இவற்றினை கண்டுகளிப்பதற்காக பெருமளவு மக்கள் நகருக்குள் ஒன்று கூடியிருந்தனர். புத்தாண்டை முன்னிட்டு கொட்டகலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் குருக்கள் ஸ்ரீ கந்தன் தலைமையில் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன. நாட்டில் சாந்தியும் சமாதானமும் ஏற்படவும் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழவும் சிறப்பு பிரார்த்தனைகள் முன்னெடுக்கப்பட்டன. இன்றைய தினம் பெருமளவிலான பக்தர்கள் ஆலயத்திற்கு வருகை தந்து நெய் விளக்கு ஏற்றி வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் தங்களுக்குள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டதை காண முடிந்தது. அத்தோடு கிறிஸ்தவ தேவாலயங்களில் புதுவருட ஆராதனைகளும் மசூதிகளில் விசேட தொழுகைகளும் இடம்பெற்றதோடு விகாரைகளிலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றது. இதேவேளை வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டு தொடக்கத்தின் போது தீபங்கள் ஏற்றப்பட்டுள்ளன. இன்று நள்ளிரவு 12 மணிக்கு இந்நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இதன்போது 2025ஆம் ஆண்டு பிறந்த நேரத்தில் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேரடியில் தீபங்கள் ஏற்றப்பட்டு புத்தாண்டு வரவேற்கப்பட்டுள்ளது. யாழில் தனது மகளை தனியார் கல்வி நிலையத்திற்கு அழைத்து செல்ல முயற்சித்த தந்தையொருவர் மயக்கமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது ஊரலு கிழக்கு ஊரலு பகுதியைச் சேர்ந்த 38 வயதான குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று முன்தினம் காலை மகளை கல்வி நிலையத்திற்கு அழைத்து செல்வதற்கு மோட்டார் சைக்கிளை எடுத்துள்ளார். இதன்போது அவருக்கு உடல் சுகயீனம் ஏற்பட்ட நிலையில் மோட்டார் சைக்கிளை விட்டு கதிரையில் இருந்தபோது மயக்கமடைந்துள்ளார். இந்நிலையில் குறித்த குடும்பஸ்தர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். அத்துடன் குடும்பஸ்தரின் சடலம் மீது உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்வதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை உயர்தர பரீட்சை திருப்திகரமாக அமையவில்லை என்ற விரக்தியில் யாழில் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தெள்ளிப்பளையில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி பயின்ற மாணவியொருவரே இம்முறை இடம்பெற்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் தோற்றியிருந்தார். இந்நிலையில் குறித்த மாணவி நேற்று முன்தினம் பரீட்சைக்கு தோற்றிவிட்டு வீட்டிற்கு வந்துள்ளார். இடம்பெற்ற பரீட்சை திருப்திகரமாக இல்லை என தாய் தந்தையருக்கு கோரி கவலை அடைந்துள்ளார். பின்னர் அவரது தந்தை கடமை நிமித்தம் வெளியே சென்றுள்ளார். அப்போது குறித்த மாணவி வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் 7A 2B சித்திகளை பெற்றவர் எனவும் தெரிய வருகிறது. இந்நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.